அனைவருக்கும் வணக்கம். நான் Latha Subramanian, யோக நல்வழிகாட்டி. இன்று கந்த சஷ்டி விரதம் ஆறாம் நாள் விரதம். இந்த ஆறாவது நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த ஆறாவது நாளில் நான் சொல்லிக்கிட்டு வரேன், இந்த 6 அரக்கர்களை நாம் வதம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம என்ன வதம் செய்யணும் அப்படின்னா, வஞ்சம். இந்த வஞ்சம் என்கின்ற கொடிய அரக்கன் நம்மிடம் குடிகொண்டு இருக்கும். பலருக்கு இருக்கும், சிலருக்கு அது இருக்காது. இந்த வஞ்சம் அப்படின்னா என்னன்னா, இருப்பு கட்டிய சினம். அதாவது ஒரு நபருக்கு எதிர் நபர் மீது ஒரு கோபம் வரும். அது என்ன பண்ணும், அந்த சூழ்நிலையில எதிராளி வலியவராக இருக்கும்போது இவர் எளியவர் என்று கருதி அந்த நேரத்தில் சினத்தை வெளிக்காட்டாமல் அதை இருப்பு கட்டி வைத்துக் கொள்வார். காலம் வரும்பொழுது உங்களை நான் வெற்றி செய்கிறேன் என்று இருப்பு கட்டி வைத்திருப்பார். இது எவ்வளவு ஒரு தீய குணம் பாருங்க, ரொம்ப பெரிய கொடிய குணம். கண்டிப்பாக இந்த மனிதர்களிடம் இந்த வஞ்சம் இருக்கவே இருக்கக்கூடாது. சரிங்க, இந்த வஞ்சத்தை எப்படி போக்கலாம் அப்படின்னா, மன்னித்தல் என்கின்ற அந்த ஒரு மாபெரும் சக்தியை நம் மனதில் ஏற்றும் பொழுது இந்த வஞ்சம் வதம் செய்யப்படுகின்றது. பாருங்க, அப்ப நம்ம என்ன பண்ணணும் வாழ்க்கையில, மன்னித்தல் என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு பெரிய குணம், அது ஒரு அற்புதமான குணம். அந்த குணத்தை கண்டிப்பாக நாம் நம் மனதில் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு குணத்தால் தான் அந்த வஞ்சத்தை வீழ்த்த முடியும். இப்ப கண்டிப்பாக பாருங்க, நீங்க வஞ்சத்தை வதம் செய்து தான் ஆக வேண்டும். அது இருக்கவே கூடாது. அது ஒரு தீய குணம். இப்ப இந்த அரக்கர்கள்லாம் வெளியில இல்லைங்க, இந்த 6 அரக்கர்களும் ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இருக்கின்றார்கள். சிலருக்கு அந்த அரக்கர்கள் கிடையாது, அவர்கள் நல்லவர்களாகத்தான் வலம் வருகின்றனர். பலருக்கு இந்த 6 அரக்கர்களில் ஏதாவது ஒரு அரக்கன் மனதில் குடிகொண்டு இருக்கின்றான். கண்டிப்பாக அந்த அரக்கனை வதம் செய்ய முடியும். முடியாதது அப்படின்னு எதுவுமே வாழ்க்கையில இல்லைங்க. நம்ம மனதில் இருந்துதானே அது வருது. அப்ப நம்மளுடைய மனதை நம்ம வெல்லணும். அதுதான் இந்த சூரசம்ஹாரம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த அரக்கர்களை, கொடிய அரக்கர்களை வதம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சூரசம்ஹாரத்தின் தத்துவம். வெளியில எங்கெங்க இருக்கிறாங்க, அவங்கவுங்க மனதுல அந்த அரக்கன்கள் குடிகொண்டு இருக்காங்க, வெளியிலையும் இருக்கிறாங்க. ஆனா நம்மளை முதல்ல சீர் செய்வோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த தீய குணங்கள், 6 தீய குணங்களை இந்த 6 நாளில் நாம் சரி செய்தோம் என்றால் நாம் வெற்றி அடைந்தவர்களாகத்தான் கருதப்படுவோம். அதுதான் உண்மையான வெற்றி.
கண்டிப்பாக இந்த ஆறாவது நாளில் வஞ்சம் என்கின்ற கொடிய அரக்கனை நம் மனதிலிருந்து வதம் செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. நன்றி.